Thiruvallur அருகே டாக்டர் கலைஞரின் நூற்று ஒன்றாவது பிறந்த நாளையொட்டி மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று ஒன்றாவது பிறந்தநாளை ஒட்டி திருவள்ளூர் அடுத்த பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கைவண்டூர் ஊராட்சியில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் கைவண்டூர் டேவிட் பூங்கொடி ஐந்தாவது வார்டு உறுப்பினர் தலைமையிலும் மற்றும் சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் எக்விடாஸ் வங்கி மற்றும் மகிழ்ச்சி அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் பூந்தமல்லி சவிதா கண் மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் பங்கேற்று பொதுமக்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் கண் பரிசோதனைகள் செய்யப்பட்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் ஐநூறு பேருக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டு இலவச கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் ஸ்பார்டன் ரோட்டரி கிளப் தலைவர் ராஜா ரவி, ரோட்டரி ஸ்பார்டன் கிளப் முன்னாள் தலைவர் வழக்கறிஞர் கரண் கார்த்திக், ரோட்டரி ஸ்பார்டன் வருங்கால தலைவர் வழக்கறிஞர் பரணி, டிஎம்எஸ்எஸ்டி அறக்கட்டளை நிறுவனர் லயன் டாக்டர் சந்தியா, சங்கப்பணி இளங்கோ மற்றும் திமுக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
மூணு நாலு ஒன்பது.
அப்படியே.
Eighty eight.